தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் அனைத்து மாவட்டங்களிலும் முன்னெச்சரிக்கை மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ள தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன்படி tiruppur மாவட்டத்தில் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை சார்பில் மழைக்கால பேரிடர் ஒத்திகை நிகழ்ச்சி அக்டோபர் பதிமூன்று அன்று tiruppur மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சித்தலைவர் மணிஷ் நாரணவரே துவக்கி வைத்தார். தொடர்ந்து தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை அலுவலர் அண்ணாதுரை தலைமையில் tiruppur வடக்கு மற்றும் தெற்கு தீயணைப்பு நிலைய வீரர்கள் ஒத்திகையில் ஈடுபட்டனர். பேரிடர் காலத்தில் வெள்ளம் ஏற்பட்டால் வீடுகளில் உள்ள பிளாஸ்டிக் குடங்கள், பாட்டில்கள் போன்ற பொருட்களை பயன்படுத்தி எப்படி தப்பிக்கலாம் என்பதையும், அவசர நேரங்களில் பொதுமக்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும் வீரர்கள் நேரடி நிகழ்வுகளாக காட்டி விளக்கம் அளித்தனர். மேலும் நீரில் மூழ்கியவர்களை எவ்வாறு பாதுகாப்பாக மீட்கலாம், மழை மற்றும் வெள்ள காலங்களில் முதற்கட்ட உதவி மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்கும் விளக்க காட்சி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் உதவி அலுவலர்கள் இளஞ்செழியன், வீரராஜ் வீரராஜ் நிலை அலுவலர் மோகன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு ஒத்திகை நடவடிக்கைகளை கண்காணித்தனர். மாவட்ட நிர்வாகம், தீயணைப்புத்துறை மற்றும் மீட்பு வீரர்கள் இணைந்து மேற்கொண்ட இந்த ஒத்திகை நிகழ்ச்சி மழைக்காலத்தில் உயிர் மற்றும் சொத்து பாதுகாப்புக்கான தயாரிப்பை வலியுறுத்தியது.